வீட்டில் இருந்தபடியே வேலை செய்ய ஓர் அரிய வேலைவாய்ப்பு பயிற்சி வகுப்புகள் முத்துஸ்ரீ ஆரி ஒர்க் பயிற்சி வகுப்புகள் மிக குறைந்த கட்டணத்தில் பயிற்சிகள் எடுக்கப்படுகின்றன. பயிற்சிக்கு தேவையான அனைத்து மெட்டீரியல்களும் தரப்படும். பயிற்சி முடித்தவுடன் அரசு பதிவு பெற்ற சான்றிதழ் வழங்கப்படும். பேசிக் அட்வான்ஸ் முடிச்சுட்டு இந்த ஸ்டூடெண்ட் பாருங்கள், ப்ளவுஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ரைடல் ப்ளவுஸு சக்கரி வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். டிசைனு ஸ்டோன் ஒட்டி சக்கரி வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் ப்ளவுஸ் போடணுன்னா முத்துஸ்ரீ ஆரி ஒர்க் பயிற்சி வகுப்புக்கு வாங்க. பயிற்சி முடித்து நீங்களும் இதே மாதிரி ப்ளவுஸ் போடலாம். அட்மிஷன் நடைபெறுகிறது. முத்துஸ்ரீ ஆரி ஒர்க் பயிற்சி வகுப்புகள் மியூசியம் ஸ்டாப் திருக்கோகர்ணம் மற்றும் நமது இரண்டாவது கிளை பிருந்தாவனம் கார்னர் வசந்தன் கோ எதிரில் கவிதா மொபைல் மாடியில், புதுக்கோட்டை மாவட்டம். முத்துஸ்ரீ ஆரி ஒர்க் பயிற்சி வகுப்புகள் மற்றும் டிப்ளமோ பெண்கள் அழகுக்கலை பயிற்சி வகுப்புகளும் எடுக்கப்படுகின்றன மிக குறைந்த கட்டணத்தில்.